இந்த செய்யுள் ஒன்றால் சொல்ல முடியுமான்னு கொத்தமங்கலம் சுப்பு வந்து கேட்டார். அப்போ எங்கள் பாட்டி சொன்னாங்க, நீங்கள் எதை சொல்லி கொடுத்தாலும் அவளால் டெஃபினட்டாக சொல்ல முடியும், நீங்கள் அந்த செய்யுளை கொடுங்கன்னு. வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம்னு. அதை வந்து கொடுத்த உடனே எனக்கு ஒரு 2 நிமிஷத்தில் எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த உடனே உடனே போய் சொல்லி காமிச்சேன். சொல்லி காமிச்ச உடனே கொத்தமங்கலம் சுப்பு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதுக்கப்புறம் யார் பார்த்தாங்க அப்படின்னா கேஜே மகாதேவன் இருந்தார். அவர் நிறைய படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து என்னை பார்த்துட்டு இந்த குழந்தை நல்லா இருக்குது, சரி பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவரும் இது பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து வாசன் சாரும் என்னை கூப்பிட்டு பார்த்தாரு. ஸோ எல்லாருமே பார்த்து எல்லாம் ஓகே ஆகிற டைமில் ஒரு சின்ன தடை வந்தது. என்னன்னு கேட்டால், அந்த படத்தில் வந்து குளத்தில் போய் குடத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணணும். ஸோ அந்த குடத்தை வந்து நான் தூக்கிட்டு அந்த குளத்தில் போய் தண்ணி எடுக்க முடியுமா, இது ரொம்ப சின்ன குழந்தையாக இருக்கே, அதனால் கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டிய விஷயம், இந்த குழந்தைய பெண்டிங்கில் வச்சுட்டு இதை விட கொஞ்சம் பெரிய குழந்தை கிடைக்கிறதா பார்க்கலான்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, என்ன பெண்டிங்கில் வச்சுட்டாங்க. எங்கள் பாட்டிக்கு என்ன பெரிய வருத்தம்னா, எங்கள் பாட்டி எங்கள் தாத்தாலாம் ரங்கூனில் இருந்தவங்க. அப்போ கேபிஎஸ் அம்மாலாம் வந்திருக்காங்க, நிறைய பாடகர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்க கேபிஎஸ் படம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து பாட்டு தானே முக்கியம். ஸோ எங்கள் பாட்டிக்கு என்னென்னா, ஜெமினி பெரிய கம்பெனி, கேபிஎஸ் ஆக்ட் பண்ணுறாங்க, ஔவையாருன்றது வந்து அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான சமாச்சாரம், அதில் போய் நம்ம குழந்தைக்கு கிடைக்கலையே அப்படின்னு அவங்க வருத்தப்பட்டு ரொம்ப இதுவாக போயிட்டாங்க. சரி, நாங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணோம். ஏன்னா நாங்கள் என்ன சொன்னாலும் ஜெமினியில் அப்படிலாம் வந்து அவங்க இது பண்ண, அவங்களுக்கு எந்த ஆர்டிஸ்ட் கரெக்டாக இருக்கோ அப்படி இருந்தால் தான் போடுவாங்க, இல்லைன்னா எந்த காரணத்தை கொண்டும் அவங்க வந்து நிச்சயமாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்னுடைய நல்ல நேரம் பாருங்கள், அந்த ஔவையார் படத்தில் நான் தான் நடிக்கணும்னு எழுதி வச்சுருக்கேன்.